ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன். அவன் எப்படி ஐஸ்வர்யவானானான்? தைரியமா சொல்லுங்களேன், எப்படிங்க ஐஸ்வர்யவானானான்? ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் அவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிறது. அதனால தான் பதினாலாம் அதிகாரம் வரும்போது அவன் சொல்றான், உன்கிட்ட ஒரு பாதரட்சியின் வாரையாகலும் ஒரு சரட்டை ஆகலும் வேணாம் உன்கிட்ட இருந்து. ஏன்னா என்னுடைய தேவன் தான் என்னை ஐஸ்வர்யவானா ஆக்குறாரு, நீ என்னை ஐஸ்வர்யவானா ஆக்குறது இல்லை. நீ வந்து இந்த உலக சிஸ்டத்தின்படி இருக்கிற, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. நான் அந்த சிஸ்டத்தின்படி வந்துட்டேன். ஏன் விசுவாசம், அவருடைய ஆசீர்வாதம் இதுதான் இங்கே வேலை செய்யுது, அதுதான் என்னை பெரிய ஆளாக்குது. உன்னுடைய இது ஒன்றுமே எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறான். இந்த உலக சிஸ்டத்தின்படி அவன் இல்லை. திருப்பவும் யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்துக்கு. உலக சிஸ்டம் எப்படி வேலை செய்யணும்னு குயிக்காக காமிக்கிறேன் பாருங்க. உலக சிஸ்டம் எப்படி, யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். எகிப்தில் போய் இஸ்ரவேல் மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள ஒடுக்குறாங்க பாருங்க. உலக சிஸ்டம் தான் ஒடுக்குற சிஸ்டம், ஒடுக்கி புழிஞ்சு உங்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுக்கிற சிஸ்டம் பாருங்க. ஆறாம் வசனம், யோசேப்பும் அவனுடைய சகோதரர் யாவரும் அந்த தலைமுறையார் யாவரும் மரணம் அடைந்தார்கள். ஒன்று ஆறு. இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்திருந்தது. ஏன் பலுகி பெருகி பலத்திருந்தார்கள்? அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த ஆசீர்வாதம்? ஆபிரகாமின் ஆசீர்வாதம். அது கர்த்தருடைய ஆசீர்வாதம். அது அவங்க மேல இருந்தாங்க. முப்பாட்டனாகிய ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வேலை செய்யுது. அதனால அந்நிய தேசத்துல போயிட்டு இவன் பெரிய பணக்காரனா இருக்கிறான். பலுகி பெருகி பலத்து இருக்கிறார்கள். அவங்க தான் பெரிய ஆளுங்க. அங்க எகிப்துல யார் யார் பெரிய ஆளுன்னா இந்த ஆபிரகாமின் சந்ததி. எங்கேயோ இருந்தோ வந்தவன் ஏழு எழுபது பேரா வந்தான். இன்னைக்கு பலத்து பெருகி அவன் தான் பெரிய ஆளு. அந்த நாட்டினுடைய பொருளாதாரமே இவங்க கையில தான் இருக்குது. ஏராளமா பெருகிட்டாங்க. ஏன்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் அவனுக்குள்ள இருக்குது. அவங்களுக்கு யாருக்கும் தெரியல, எகிப்தியருக்கு யாருக்கும் புரியல என்ன இதுன்னு. திடீர்னு பார்க்குறான் அவன் பெரிய ஆளாயிட்டான். திடீர்னு பார்த்தா பணமெல்லாம் அவன் கையில் இருக்குது. திடீர்னு பார்த்தா எக்கானமியெல்லாம் அவன் கையில் இருக்குது. திடீர்னு பார்த்தா ஏராளமான ஜனங்களா இருக்காங்க. எப்படி அவ்வளோ பெரிய ஆளா, எப்படி இவ்வளவு ஜனமானா, எப்படி இவ்வளவு பொருளாதாரம் இவ்வளவு பெருகி இருக்கேன்னு பார்க்குறாங்க. அப்போ பாருங்க, யோசேப்பு அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவன் வாயிலிருந்து வருது பாருங்க. அவனை காட்டிலும் இவன் பெருகிறான். ஏன்னா இவனுக்கு பெருகுகிற அபிஷேகம். எல்லாம் சொல்லுங்க, பெருகுகிற அபிஷேகம், வளருகிற அபிஷேகம், சேர்க்கிற அபிஷேகம். இவன் பாட்டு சேர்த்துக்கிட்டே போறான், பெருகிட்டே போறான், வளர்ந்துக்கிட்டே போறான். அதுக்கு ஒரு அபிஷேகம் இருக்குது அவனுக்கு. அதுதான் ஆசீர்வாதம் என்றோம். அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகையரோடு கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படி அவர்கள் மேல் விசாரக்காரனை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள்.
ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். அப்போ பாருங்க, பெருகி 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 ஆளுகள் ரொம்ப பெருசாக போயிட்டாங்க. அவர்களை பற்றி ஒரு அவர்களை ரொம்ப தந்திரமாய் அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேணும் என்று சொல்லி அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேணும். எல்லாம் சொல்லுங்க, உபாயம் பண்ண வேணும். உபாயம்னா ஸ்ட்ராட்டஜி, ஒரு தந்திரமாக ஒரு திட்டம் போடணும்னு சொல்கிறாங்க. தந்திரமாக ஒரு திட்டம் போட்டு இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கி இவங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி அதை ஒரு காமெண்டேட்டர் இப்படி எழுதுறாரு பாருங்க. சொல்கிறாரு, அந்த எகிப்து தேசத்திலே மரத்தினால் உண்டான நாணயத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களாம் பாருங்க. அது ஒன்றுத்துக்கு உதவாது, வெறும் மரம், வுட்டு, வுட்டன் காயின், அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தான். இந்த யூதர்கள்லாம் பாருங்க, அவன் வெள்ளியும் பொண்ணு வச்சிருந்த ஜாதி இது. இது எப்படிப்பட்ட ஜாதி? வெள்ளி பொண்ணு, வேற எதுலையும் டீல் பண்ணுறது இல்லை அவன். அப்போ இந்த யூதர்கிட்ட என்ன பண்ணா, உனக்கு இந்த ஊரில் காசு வேணுமா, இந்த ஊரில் காசு யூஸ் பண்ணுமா, உன் வெள்ளி பொண்ணை கொண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த காசு வாங்கிக்கோ, உட்டன் பீஸ் காசு வாங்கிக்கோன்னு சொல்லி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டானுங்களாம் பாருங்க. கொண்டாந்து வெள்ளியும் பொண்ணையும் வாங்கி வாங்கிக்கிட்டு அவனுக்கு இந்த அவனுக்கு செலவுக்கு இந்த காசை வச்சுக்கோ, இவ்வளோ வெள்ளி கொடுத்தேன்னா இவ்வளோ உட்டன் காயின் கொடுப்போம், இவ்வளோ பொண்ணு கொடுத்தேன்னா இவ்வளோ உட்டன் காயின் கொடுப்போம்னு இப்படியே பண்ணி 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 அவன்கிட்ட இருக்க வெள்ளியெல்லாம் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு, எகிப்தியன் கையில் போயிடுச்சு. இவன்கிட்ட இருக்கிற இந்த உட்டன் காயின்லாம் அவன்கிட்ட கொடுத்துட்டான். கடைசியில் அவன் வேணும் இல்லை, வெறும் மரக்காயினில் வச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறான். கடைசியில் இந்த ஆபிரகாமின் சந்ததியை பார்த்தீங்கன்னா பாவம், ஆசீர்வாதிக்கப்பட்ட ஜனம், ஆனால் ஆசீர்வாதத்தை மறந்து போன ஜனம். இந்த ஆசீர்வாதத்தின் தேவனை மறந்து போனார்கள், அவருடைய வாக்குத்தத்தத்தை மறந்து போனார்கள், அவருடைய மகிமையை மறந்து போனார்கள். இவர் தான் அவர்களை ஆசீர்வதித்து வெள்ளியும் பொண்ணையும் கொடுத்தவர்னு மறந்து போனாங்க. கடைசியில் பார்த்தா வெறும் இந்த உடன் காயினை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களாம் பாருங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு இது, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மோசே வந்து இவர்களெல்லாம் வெளியே கொண்டு போய் இவர்களை விடுதலை ஆக்கணும்னு வர்றாரு. தேவன் இவர்களை பாருங்க மறக்கல, ஆசீர்வாதத்தின் தேவன் இவர்களை மறக்கல, இவர்களை விடுதலை ஆக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு அங்கே பிளான் பண்ணி வேலை நடக்குது. ஆறாம் வசனம் பாருங்க, ஐந்தாம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அன்றி மந்நாளிலே பார்வோன் ஜனங்களையும் ஆளோட்டிகளையும் அவர்கள் தலைவரையும் நோக்கி, செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம், அவர்கள் தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேர்க்கட்டும். இவங்களை அடிமையாக்கி இவர்களை ஒடுக்கி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, செங்கலுக்கு வைக்கோல் கூட கொடுக்க வேண்டாம், அவர்களே தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேர்க்கட்டும், அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கல் செய்யும்படி சொல்லுங்க. முன்ன எத்தனை செங்கல் செய்தாங்களோ எத்தனைக்கோ அத்தனை செங்கல் இப்பவும் செய்யணும். ஆனால் இப்போ வைக்கோலும் அவங்களே தேடிக்கணும். இப்போ அடிஷ்னல் வேலை. ஏன் இந்த அடிஷ்னல் வேலை? அதில் நீங்கள் ஒன்றும் குறைக்க வேண்டாம், அவர்கள் சோம்பலாக இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு பலியிடுவோம் என்று கூக்குரல் இடுகிறார்கள். மோசே வந்து அங்கே வாங்க வாங்க போகலாம், நம்ம பலியிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த விடுதலையின் உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் இவங்கள்ட்ட. அதனால் என்ன சொன்னால், நீ ஃப்ரீயாக இருக்கிறதுனால, உனக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால தான் நான் அங்கே போயிட்டு வரேன், இங்கே போயிட்டு வரேன், நாங்கள் போய் பலியிட்டுட்டு வர்றோம், எங்கள் தேவனை கொஞ்சம் வணங்கிட்டு வர்றோம்லாம் சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு வேலையை நிறைய கொடுக்கணும் உனக்கு அப்படின்னு சொல்லி வைக்கோலையும் நீயே தேடிக்கோன்னு சொல்லி விட்டுட்டாங்க பாருங்க. பதினோராம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் அகப்படுகிற இடங்களில் வைக்கோல் சம்பாதியுங்கள், ஆனாலும் உங்கள் வேலையில் ஒன்றும் குறைக்கப்படுவதில்லை என்று பார்வோன் சொல்லுகிறார் என்றார்கள். அப்பொழுது வைக்கோலுக்கு பதிலாக தாளடிகளை சேர்க்கும்படி ஜனங்கள் எகிப்து தேசம் எங்கும் சிதறி போனார்கள். என்ன கதி பாருங்க. இந்த கோசேன் என்கிற இடத்துல இருந்த இந்த இஸ்ரவேல் மக்கள் நல்லா சுகமாக வாழ்ந்துக்கிட்டு பெருகி பலுகி பலத்துக்கிட்டு இருந்த ஆட்கள் இப்போ ஒடுங்கி போய் இந்த வைக்கோலுக்கு பதிலாக தாளடிகளை சேர்க்கும்படி எகிப்து தேசம் எங்கும் பரவி போனாங்க. தைரியமாக விடுறான். இந்த அடிமைகளை வந்து கொஞ்சம் தூரம் போனாலும் அப்படியே ஓடி போயிடுவான் சாதாரணமாக. ஆனால் இவன் ஓடி போக முடியாதுன்னு தெரியும். ஏன்னா இவங்களை என்ஸ்லேவ் பண்ணிட்டாங்க. என்ஸ்லேவ் பண்ணிட்டாங்கன்னா எப்படின்னா, இவன்கிட்ட இருக்க காசெல்லாம் பிடுங்கியாச்சு, வெள்ளி பொண்ணெல்லாம் பிடுங்கியாச்சு, ரொம்ப தூரம் போக முடியாது. இவன் ஊரை விட்டு போகிறதுனா இப்போ யோசி, இன்னைக்கு வேலை செஞ்சாதான் இன்னைக்கு சாப்பாடு. இதுதான் உலக சிஸ்டம் பாருங்க. இன்னைக்கு வேலை செய்யலைன்னா சாப்பாடு கிடையாது. இன்னைக்கு இவன் இவன் வந்து இன்னொரு ஊரில் போய் ஒரு வேலையை தேடுவோன்னு கூட முடியாதவனால. ஏன்னு சொன்னால் அந்த ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும், அதுக்கு காசு கிடையாது. இன்னைக்கு சா சம்பாதிச்ச காசு இன்னைக்கு சாப்பாட்டுக்கே சரியாக போச்சு, கரெக்டாக போகுது. அதனால இவன் இங்கேருந்து ஒரு பாம்பே தூரம் போய் வேலையை தேடலான்னு கூட அவனால் யோசிக்கவே முடியாது. அதுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவாகணும்னா அது முடியவே யோசனை பண்ணவே முடியாது. தன்னுடைய இடத்த விட்டு அவன் தன்னுடைய கிராமத்தையோ தன்னுடைய ஊரையோ தன்னுடைய சூழ்நிலையை விட்டோ வெளியே வர முடியாது. இதுதான் உலகத்தின் சிஸ்டம் பாருங்க. பற்றாக்குறையில போட்டு நெருக்கி அப்படியே ஆளை ஒண்ணுமில்லாமலாக்கி அங்கேயே வச்சு எங்கேயும் ஓடாதபடி பண்ணி அவன் ஃப்ரீன்னு நினைக்கிறான். எங்கே வேணா போய்க்கணும் விட்டுறான். தேசமெங்கும் பரவி கிடக்கிறான், நான் எங்கேயும் ஓட முடியாது. அவன் எங்கேயுமே ஓட முடியாது. அன்னன்னைக்கு வேலை செஞ்சு பொழைச்சி சாப்பிட்டாதான் உண்டு. அந்த மாதிரி ஒரு நிலைமையிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஏன் சொல்ல வர்றேன்னா, கர்த்தர் அவர்களுக்காக ஏற்படுத்தின விடுதலையை பாருங்கள். யாத்திராகமம் பதினோராம் அதிகாரம் பதினோராம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. அவர்களை விடுதலை பண்ணும்போது கர்த்தர் அந்த விடுதலைக்காக அவர்களை ஆயத்தம் பண்றாரு பாருங்க. இந்த விடுதலை வந்து ரட்சிப்புக்கு சமமாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு படம், இதெல்லாம் ஒரு பிக்சர். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு பிக்சர், ரட்சிப்புக்கு ஒரு பிக்சராக இருக்குது. ரட்சிப்பை பற்றி ஒரு பிக்சர். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இன்னும் ஒரு வாதை பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் வரப்பண்ணுவேன். அதற்கு பின் உங்களை இவ்விடத்திலிருந்து போக விடுவான். சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தியும் விடுவான். இப்பொழுது ஒவ்வொருவனும் அவனவன் அயலானிடத்திலும் ஒவ்வொருத்தியும் அவளவள் அயலானிடத்திலும் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் கேட்கும்படி ஜனங்களுக்கு சொல் என்றார். அப்படியே கர்த்தர்